Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வேத பண்டிதர் திரு ஜமதக்னி அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த குலத்தொழில் குல தெய்வம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்புறம் வந்தது தான் ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்களே, இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? இதோடைய வரலாறு என்ன ஐயா?
இல்லை, வர்ணம்ங்கிறது வேறு, ஜாதிங்கிறது வேறு.
ம்.
வர்ணம்ங்கிறது நாலாக தான் பிரிச்சுட்டாங்க. அதில் வந்து ஜாதி வராது. பிற்காலத்தில் வந்தவங்க அவங்கவங்களா தனக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. இது வந்து புறத்தியார் சம்மந்தம் இல்லை. அந்த வட்டார வழக்கு அடிப்படையில் இவங்க பிராமணர்கள்லையும் உண்டு, பல பிரிவுகள் உண்டு. இந்த பிரிவுகள் வந்து வேதத்திலேயோ சாஸ்திரத்திலையோ சொல்லலை. இவங்க ஒரு முறையான வாழ்க்கை வாழ்ந்து இவங்களுடைய பேரை அதுவாகவே வச்சு, இது எல்லா ஜாதியிலையும் உண்டு, எல்லா செட்டியாரில் உண்டு, கோனாரில் உண்டு, நாடார்களில் உண்டு, எல்லாத்துலேயும் உண்டு. இன்னொருத்தர் வந்து உங்களை கட்டாயப்படுத்தி வைக்கலை. நீங்கள் ஒரு முறையான வாழ்க்கை வாழ்ந்தீங்க, நீங்கள் இதெல்லாம் ஆது அப்படி. இது ஜாதி அப்படி தான் வந்தது. அதனால் ஏற்றத்தாழ்வுங்கிறது வேதசாஸ்திரங்கள் அடிப்படையில் வர்ணம்ங்கிறது வேறு. பிராமண சத்திரிய வைசிய சூத்திரங்கிறது ஒன்று. அது 4 பிரிவுகள் பிரித்தாங்க, அதை ஜாதியாக்கலை. இவங்க அதுக்கப்புறம் வாழ்க்கை முறையில் தாங்களாகவே தங்களுடைய ஜாதிக்கு பேருகளை வைத்து கொண்டார்கள். வன்னியர்கள்லாம் ஒன்று, நம்ம அதுக்குள்ளே பார்த்தா 1000 பேர் இருக்காங்க, நாடாரில் 1000 பேர் இருக்காங்க. இதெல்லாம் தப்பு ரேட்டுன்னு சொல்ல முடியாது. அவங்க தங்களுக்காக ஒரு வாழ்க்கையை வகுத்து கொண்டு இது நாங்கள்னு சொன்னாங்க. அது உயர்வாக இருக்கட்டும் தாழ்வாக அது வேணாம்னு பண்ணோம். அதனால் இதுக்கெல்லாம் வேதமோ சாஸ்திரமோ புராணங்களோ எதுவுமே காரணம் கிடையாது. அவங்கவுங்களாவே தன்னை பிரிச்சுக்கிட்டாங்க. அது பிராமணன்ஸ்லையும் உண்டு, எல்லா ஜாதியிலும் உண்டுங்கிறது பிராமணர்களையும் உண்டு. உயர்வு தாழ்வு நினைக்கிறது, அந்தந்த பகுதிக்கு உண்டான பேரை அவர்கள் வைத்துக் கொள்வது, இதெல்லாம் சாஸ்திரம் முதல்ல. இப்போ பிராமணர்களில் வடமர்கள்னு சொல்லுவாங்க, வாத்திமர்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சாஸ்திர சம்மதம் இல்லை. ஐயங்காரும்பாங்க. அந்த மாதிரி ஐயங்காருங்கிறது சாஸ்திர சம்மதம் இல்லை, வேத சம்மதம் இல்லை. பிராமணங்கிறது ஒரு கேட்டகரி தான் வேதங்களும் சாஸ்திரம் சொல்லுது. இவங்க அதில் 1000 பிரிவு பிரிச்சுட்டாங்க. இவங்களே ஒருத்தர் தன்னை ஒஸ்தினாங்க, ஒருத்தர் மட்டமானவனாங்க. இதுக்கெல்லாம் சாஸ்திரம் காரணமாக முடியாது. அந்த மாதிரி எல்லா ஜாதிகள்லையும்
அந்த ஒரு புத்தகம் பேர் சொல்லுவாங்க இல்லையா?
மனு நீதிம்பாங்க, மனு தர்மம்னு சொல்லுவாங்க.
மனு நீதி. அந்த மனு தர்மத்தை பற்றி எப்படி?
மனுங்கிறது 14 மனுங்க முதல்ல. இதில் எந்த மனு சொல்லுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலத்தில் ஒரு விதமான தர்ம சட்டங்களை காலத்துக்கு காலம் மாறுபடும். மனு சொன்ன காலத்தில் உள்ள வாழ்க்கை முறை சட்டங்கள் வேறு. அதை இன்றைக்கி ரைட்டாக தப்பான்னு கேட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் மனு சாஸ்திரத்தை பற்றி இவங்க பேசுவது பொருந்தாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகுத்தறிவு மாதிரி மனு தர்மத்தில் இன்றைக்கி கடைபிடிக்கக்கூடிய எதெல்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குமோ அதை எடுத்துக்கிட்டு மற்றது இந்த காலத்துக்கு பொருத்தமில்லை நீங்கள் அவாய்ட் பண்ணி போனால் தான் புத்திசாலித்தனம். நீ சம்மந்தம் இல்லாமல் அப்படி சொன்னாங்களே இப்படி சொன்னாங்களே, ஒரு காலத்தில் தூக்கில் போட்டது நியாயமாக இருந்து, இந்தியாவில் அது கிடையாது. தூக்கு தண்டனை எடுத்துட்டாங்க. அன்னைக்கு போட்டிருந்தே இன்றைக்கி கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. சட்டங்களை இது வரைக்கும் 100க்கு மேற்பட்ட விஷயங்களை திருத்தி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க அரசியல் சட்டத்தை, இல்லையா? அப்போ அன்னைக்கு பொருத்தம் இல்லாத திருத்தி கொண்டு வராங்க. திருத்தி வந்தப்புறம் பழசு இப்படி இருந்தே நீங்கள் பேசுகிறதே புத்திசாலித்தனம் இல்லை, மகா முட்டத்தனம். மனுநீதிங்கிறது ஒரு காலத்தில் சொன்னது, ஒரு நெறிமுறைக்காக சொன்னது. அதில் இன்றைக்கி எதை அதுலேயே கடைசியில் சொல்லுவாங்க மனுநீதியிலேயே, காலத்துக்கு ஏற்ப நல்லவர்களை கண்டு இதில் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும், இது இந்த காலத்துக்கு ஏற்பட்டது. அதே மாதிரி யுகத்துக்கு தகுந்த தர்மங்கள் உண்டு. இது வந்து கலியுகம், 4 யுகம், கிருதயுகம், துவாபர யுகம், திரேதா யுகம்னு ஒன்று ஒன்று சொல்லும்போது இது இந்த கலியுகத்துக்கு மட்டும் உண்டான தர்மங்கள் அப்படி. இப்போ வந்து ரிஷிகள் இருக்கக்கூடாதுன்னு சட்டமே சாஸ்திரமே இருக்குது. மற்ற யுகங்களில் ரிஷிகள் இருந்தாங்க, இப்போ ரிஷிகள் இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக சன்னியாச ஆசிரமம் கொண்டுறாங்க. அதனால் ஒரு காலத்துக்கு ஒரு சட்டம் சொல்லும்போது நீங்கள் அது சரியா இது சரியா நீங்கள் பேசுவதே குற்றம்ங்கிறேன்.
அப்போ இது மாற்றப்படுற ஒரு சட்ட நூலாவே பார்க்கலாமா மனு?
எதெல்லாம் மாற்றலாம்னு வச்சுக்கணும். இப்போ பாடத்திட்டம் மாற்றணும்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் நீங்கள் 2 2 4ங்கிறத மாற்ற போகிறீங்களா? அப்போ மாற்ற முடியாத சில வழிகள்லாம் இருக்குல்ல பாடத்திட்டத்தில், அதை நீங்கள் கை வைக்காதீங்க. எதெல்லாம் மாற்றணும்? சரித்திரங்களை மாற்றணும். என்ன சரித்திரம் மாற்றணும்? தாவீத தலைவரை எடுத்து இந்த நாட்டுக்காக சேவை செய்த தலைவர்களுடைய இப்படி தானே கொண்டு வர முடியும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக மாற்ற முடியாது. 2 2 4ங்கிறத எந்த காலத்தையும் நீங்கள் மாற்ற முடியாது இல்லையா? அப்போ மனு நீதிகள்லையும் எந்த காலத்தையும் மாற்றிக்கொள்ள தேவையில்லாத மாற்ற முடியாத சில கோட்பாடுகள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்துருங்க. காலத்துக்கு ஏற்ப மாறக்கூடும்னு இருக்குல்ல, அதை மாற்றிக்கங்க. இப்போ அது எல்லா சமுதாயத்திலையும் மாறி இருக்குது. பிராமண சமுதாயத்துலேயும் மாறி இருக்குது. பிராமணர்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு இருக்குது, கிராப்பு வச்சக்கூடாதுன்னு இருக்குது. காலத்துக்கு ஏற்ப மாறி இருக்காங்கல்ல, நீங்கள் மாறினு கேட்கக்கூடாது. இந்த காலத்தில் அவ்வளோதான் லாய்.
அப்போ அது அந்த ட்ரையாங்கிள் வந்து மாறிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
குறிப்பிட்ட சில விஷயங்கள் தான் மாறும், அடிப்படை மாறாது.
ம்.
எத்தனை நாளாக இருந்தாலும் அம்மா அம்மா தான், அக்கா அக்கா தான். 1000 வருஷத்துக்கு முன்னால் அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க, இனிமேல் நாங்கள் கூப்பிட மாட்டோம், காலம் முன்னேறிடுச்சு அப்படின்னு அங்கே ஏதாவது மாற்றம் உண்டாது. அப்போ மாற்றக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது, மாற்ற முடியாதுன்னு ஒன்று இருக்குது. அதனால் மாற்ற முடியாததை மாற்ற முடியாது. இப்போ எத்தனை காலம் ஆனாலும் நம்ம பேசிக்காக அரிசி சாப்பிட்றவங்க இல்லையா? நீங்கள் வீம்புக்காக ஒரு நாளைக்கு பிஸ்கட் சாப்பிட்லாம், தோசை சாப்பிட்லாம், அதெல்லாம் வேறு, சப்பாத்தி சாப்பிட்லாம். ஆனால் இந்த மண்ணுக்கு உண்டான தென்னிந்தியாவுக்கு உண்டான இயல்பு என்ன? தென்னிந்தியாவுக்கு உண்டான இயல்பு அரிசி சோறு ஜாஸ்தியாக சாப்பிடுவது. இந்த பேசிக்கலை நீங்கள் மாற்றிக்காதீங்க. கொஞ்சமாக அரிசி சாப்பிடுங்க. டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க, சுகர்காரங்களோட நீங்கள் மண்ணுக்குன்னு உள்ளது அரிசி, அதை முற்றிலும் அவாய்ட் பண்ணி நீங்கள் சப்பாத்திக்கு போகாதீங்க. இந்த மண்ணுக்குன்னு ஒரு பாரம்பரியம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் மாற்ற முடியாத சில விஷயங்கள் இருக்குது. நம்ம கொஞ்சம் உப்பு காரம்லாம் சேர்த்து சாப்பிடுவோம். ஆந்திரா காரம் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க, குஜராத் போனாக்கா ஸ்வீட்டு ஜாஸ்தி சாப்பிடுவாங்க. நீங்கள் அவங்களுக்காக ஸ்வீட்டு சாப்பிட முடியாது.
உங்களை பார்த்து அவங்க காரமும் சாப்பிட முடியாது. அப்போ உங்களுக்கு மாற்ற முடியாதுன்னு சில விஷயங்கள் இருக்கும், அதை நீங்கள் மாற்றிக்காதீங்க. அப்போ மனு தர்மத்தில் மாற்ற முடியாதது சில இருக்குது, அதுக்குள்ளே மாற்றிக்க வேணாம், இதெல்லாம் மாற்றலாம்னு ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டுக்கு வித்தியாசம்னு கேட்டிங்கனாக்கா
அந்த கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு ஒரு கோட்பாடு இருக்குல்ல சார், அதெல்லாம் மாற்றக்கூடிய விஷயங்கள் தானே, மாற்றலாம்ல மனு தர்மத்தில்.
அது எப்படி மாற்ற முடியும் நீங்கள் கொண்டு வரணும். மாற்றலாம். கீழ் ஜாதி மேல் ஜாதிக்கு வேண்டாம். ஜாதி விரோதம், ஜாதி எடுக்க முடியாது. அந்த ஏற்றத்தாழ்வுக அவாய்ட் பண்ணலாம். ஏற்றத்தாழ்வு எப்படி அவாய்ட் பண்ணுறது? நல்லா படிக்க வச்சாக்கா அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு போயிடும். நான் பல இடத்துல சொல்கிறேன். இப்போ டவுனில் இருக்கோம், ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், நீ என்ன ஜாதின்னு கேட்குறதில்ல. ஒரு இன்ஜினியர்கிட்ட போகிறோம், நீ என்ன ஜாதின்னு கேட்குறதில்ல. ஒரு வக்கீல்கிட்ட போகிறோம், நீ ஜாதி கேட்குறதில்ல, இல்லையா? படிப்பில் உயர்ந்து வரும்போது அவருடைய ஜாதி கேட்கப்படுவதில்லை. ஒரு பிஸ்னஸ் தொழிலாளராக இருக்கார், அவர் என்ன ஜாதின்னு கேட்போம்? அவர் ஏதோ ப்ராடக்ட் பண்ணுறாரு, எனக்கு இந்த பொருள் வேணும், இத்தனை ரூபாய்க்கு வேணும், அவ்வளோதானே கேட்போம். அப்போது நீங்கள் சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் ஆச்சு. இவங்களை படிப்பு முறையில் மேல் நோக்கி மக்களை உயர்த்தாதது திமுக செய்த துரோகம், தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம். படிப்பு மூலமாக உயர்த்தி இருந்தால் இந்த ஏற்றத்தாழ்வு பேதங்கள் அடிபட்டு போயிட்டுருக்கும். அதே சமயம் ஜாதி போகாது. சொந்த விஷயம் கல்யாணம் வரும்போது அந்த டாக்டரோ வக்கீலோ தன்னுடைய சமுதாயத்துக்குள்ளே தேர்ந்தெடுத்து தான் கொடுப்பாங்க. அது வேற குடும்ப விஷயம். கல்யாணங்கிறது குடும்ப சொந்த விஷயம்,
ஆனால் பப்ளிக்ல பார்த்தோன்னா கூட சினிமா தேட்டருக்குள்ளெல்லாம் வந்து நரிக்குறவர்களை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அது ஒரு பாகுபாடு இருக்குது தானே சார், இன்னமும் நடைபெற்றுட்டு தானே இருக்கு.
எல்லாம் சேர்ந்தா போகணும். சரி, அது விடாதது யாருடைய தவறு? 75 வருஷமா யார் ஆட்சியில் இருக்காங்க? அவங்க தான் நடவடிக்கை எடுத்துக்கணும். இதுக்கு போய் பிராமணன்ட்ட சண்டைக்கு வருவாங்க. பிராமணன் என்றைக்குமே ஆட்சியில் இல்லை, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எந்த காலத்தையும் பிராமண ஆட்சியில் இல்லை. ராஜாக்கள் இருந்தால் வெள்ளைக்காரன் தான், இஸ்லாமியர்கள் தான், ராஜாக்கள் வந்தாங்க. அப்படி இப்படி சுற்றி கடைசியில் அரசியல்வாதி கையில் போச்சு. இப்போ பிராமணன் எங்கே ஆட்சி பண்ணான்? ஆனால் இவன் வந்து தன்னுடைய கோட்பாடுகளில் கெட்டியாக வச்சுருந்தான். மனுநீதி சொன்னபடி நாங்கள் வாழ்வோம், எங்களுக்கு இது உயர்ந்ததுன்னு. நீங்கள் அதை பார்த்து ஏன் கோபப்படுறீங்க? இவன் என்னைக்கா சட்டத்தில் வந்திருக்கானா? இன்றைக்காவது அவன் அரசியலில் வந்திருக்கானா? இவன் சட்டம் போடுற நிலைமையில என்னைக்கா பிராமணன் இல்லவே இல்லை, ஒரு நாள் இல்லை. அவங்ககிட்ட நீங்கள் கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லையே, அவன்கிட்ட ஏன் கோபப்படுறீங்க? அதனால் ஏற்றத்தாழ்வை போக்கலாம்னா படிப்பு மூலமாக, தரத்தின் மூலமாக, வருமானத்தின் மூலமாக மக்களை உயர்த்துவது தான் இந்த ஏற்றத்தாழ்வை போக்க முடியும். ஆனால் ஜாதி ஒரு நாளும் போக்க முடியாது. ஜாதிங்கிறத வேறு வாழ்வுனா நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் ஜாதி இருக்குது. நாயில் எத்தனை வெரைட்டி இருக்குது? எல்லா நாயும் ஒன்றா இருக்கா? அந்த வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வச்சுருக்கான். ஜெர்மன் ஷெப்பர்டு நாய் ஒன்றாக்கா 30,000 3 லட்சம் 4 லட்சங்கிறானுங்க. தெருநாய்க்கு அந்த விலை இல்லை. இப்போ நாய்களுக்குள்ளே சண்டை போட்டால் என்ன ஆகும்? ஜெர்மன் ஷெப்பர்டும் தெருநாய் சண்டை போட்டுக்குது. உனக்கு அவ்வளோ வச்சுருக்காங்க, நீ என்ன வசந்த ஜாதியா, நான் மட்டமான ஜாதியா? பழங்களில் இருக்குது ஏற்றத்தாழ்வு, நெல்லில் இருக்குது. 30 நாளில் அறுவடையாகிற நெல் இருக்குது. 20 ரூபாய்க்கு அரிசி கிடைக்கிது ஒன்று, இன்னொன்று 150 ரூபா பாசுமதி, அதுவும் அரிசி, இதுதான் அரிசின்னாக்கா தராதரம் இல்லையா? எல்லாத்தையும் இருக்குது. கத்திரிக்காய், வாழைப்பழம், மாடுகள், ஜாதியை சொல்கிறாங்க. இப்போ நாய் வாங்குறவங்கள்ட்ட போய் கேளுங்க, நாய்க்குட்டி வாங்குறவன் வாங்குறவன கேட்குறான், இந்த நாயோட அப்பா யார், அம்மா யார், இதெல்லாம் கேட்டு தான் நாய்க்குட்டி வாங்குவாங்க. தெரியுமா உங்களுக்கு நாய்க்குட்டி வாங்குறது? அப்போ அங்கெல்லாம் ஜாதி தேவைப்படுது. குதிரை ரேஸுக்கு போகிறவனை கேளுங்க, சாமானியமாக குதிரை ரேஸில் பணம் கட்ட மாட்டான். ஒரு 1000 ரூபா பணம் கட்டுறதுக்கு இந்த குதிரையோட அம்மா யார், அப்பா யார், ஏற்கனவே எங்கே ஓடி இருக்குது, இது என்ன ஜாதி, எங்கேருந்து வந்தது, பாரம்பரியம் என்ன தெரிஞ்சால் பணம் கட்டுவான். அப்போ எல்லாரும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம், அரிசியிலையோ பழத்துலேயோ எல்லாத்துலேயும் நாயிலே எல்லாத்துலேயும் ஏற்றத்தாழ். எல்லா மாடும் ஒன்றும் இல்லை. ஓங்கோல் மாடும் தனியாக இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, ஜெர்சி மாடு இருக்குது, எல்லா மாடும் ஒன்றும் இல்லை. இந்த மாட்டு பாலுடைய வேல்யூ தெரியும், அந்த மாட்டு பாலுடைய வேல்யூ தெரியும். இதுவும் பில்லு தான் தங்கும், அதுவும் பில்லு தான் தங்கும். ஆனால் அந்த அடிப்படை இல்லை இல்லையா? எல்லாத்தையும் அந்த ஏற்றத்தாழ்வு தெரியுதா இல்லையா? அதை புரிஞ்சிக்கக்கூடிய உனக்கு இதையும் புரிஞ்சிக்க முடியல. அந்த ஏற்றத்தாழ்வு இல்லை. அது குதிரை ரேஸுக்கு போகிறவனும் தெரியும் இது என்ன ஜாதின்னு கேட்குறான். அதனால் ஜாதியை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. உயர்வு தாழ்வுங்கிற போட்டி அவாய்ட் பண்ணுமானால் படிப்பு மாலையோ தரத்தினாலேயோ வருமானத்தினாலேயோ அவனை ஒசத்தி இருந்தால் இதை அவாய்ட் பண்ணிடலாம். அதை இந்த 75 வருஷமாக திராவிட கட்சி பண்ணலை. அவங்க பேரை சொல்லி இவங்க பணத்தை சுருட்டினாங்களே தவிர அவங்கள மேலே கொண்டு வரல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மேலே கொண்டு வர நினைக்கிது. நவோதயா பள்ளிக்கு வந்து ஃப்ரீ பள்ளி, இது அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளி. அதை கொண்டு வந்தால் இவங்களுடைய வண்டவாளம் ஈடுபட்டுரும். பாண்டிச்சேரியில் கொண்டாங்க நவோதயா, தமிழ்லையும் கொண்டு வரல. தரமான கல்வி நீயும் கொடுக்க மாட்ட, சென்ட்ரலும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா உன்னுடைய எண்ணம் என்ன? இந்த மக்களை எப்போ பார்த்தாலும் அடிமையாகவே வச்சுக்கணும், சாராயத்தை ஊற்றி உங்களை தூங்க வைக்கணும், உனக்கு கொடி பிடிக்க ஆள் வேணும், கோஷம் போட ஆள் வேணும், அதுக்கு அந்த தரமையை தயார் பண்ணுறேன். இதை தவிர உனக்கு என்ன குறிக்கோள் இருக்குது? ஒரு தரம் தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரி போஸ்ட் கொடுக்குற போது ஏன் அவருக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க திமுகவில். அவனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால தான் அவனுக்கு கொடுத்துருக்காரு. அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைகள் ஹிந்தி படித்து சென்ட்ரல் மினிஸ்டராக போகணும், எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் இங்கேயே உட்காந்துக்கணுமா? அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு? அப்போ மக்களை உயர்த்த வேண்டுங்கிற எண்ணமே கிடையாது, அடிப்படை கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் பூரா ரொம்ப தரம் தாழ்ந்து இருக்குது. நிர்வாகமாக இருக்கட்டும், அந்த டீச்சர்ஸே குவாலிஃபிகேஷன் போகாமல் தான் இருக்காங்க. அந்த மாதிரி மட்டமாக. அதோடு இல்லாமல் மந்திரிகளுடைய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள்லாம் எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க? சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க. அப்போ உங்கள் குழந்தைகள்லாம் நல்லவங்களாக வரணும், இந்த குழந்தைகள்லாம் ஒன்றும் இல்லாமல் உருப்படாமல் போகணுமானுங்க? அதனால் இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது படிப்புனாலையும் அவனுடைய வருமானத்தினாலையும் பொருளாதாரத்தினாலையும் தான் இந்த ஏற்றத்தாழ்வு மனோபாவத்தை போக்க முடியுமே தவிர நீங்கள் கோஷம் போடுறதுனால போக்க முடியாது. ஜாதிகள் எல்லா காலத்துலையும் இருக்கும். ஆனால் நீ பெரியவனாங்கிற போட்டி போகணுமானா நீங்கள் படிப்புலையும் பொருளாதாரத்துலையும் அவனை வசத்தி விட்டால் இந்த கேள்வி தானே அடிபட்டு போகும். அது மாதிரி நிறைய இடத்துல பார்க்குறோம். மெட்ராஸ்லேயே ஒரு பில்டிங்கில் இருக்கும், யார்ட்டையும் போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டதில்லை. மேலே முஸ்லீம் இருக்காரு, அந்த பக்கம் ஒரு நாள் இந்த பக்கம் முஸ்லீம் இருக்காரு, யார்ட்டையா போய் கேட்டிருக்குமா உன் ஜாதி என்ன உன் ஜாதி? ஏன் கேட்கல? அவன் பொருளாதாரத்துலையும் வாழ்க்கை முறையிலையும் வசந்தி வந்துட்டான், அவன்கிட்ட கேட்கறது தப்பு.
அதோடு இல்லாமல் அந்த பில்டிங்கில் காமனாக மீட்டிங் போடுவாங்க இல்லையா? அப்போ எல்லாரும் தான் உட்காந்து பேசுவாங்க. இந்த பில்டிங்கில் மேற்கொண்டு நேரம் பண்ணோம் அசோசியேட் மீட்டிங்னு. அப்போ எல்லாம் ஒன்றா தானே இருக்காங்க. அப்போ அடித்தட்டு மக்கள்கிட்ட இருக்குன்னா அதை போக்க வேண்டிய கடமை யாருக்கு?
அரசு.
3 தலைமுறையாச்சு அரசாங்கம், இன்னும் அதே நிலைமையில் அவங்கள வச்சுருக்கு. அதனால் இதுக்கெல்லாம் கோபப்பட வேண்டியது திமுக கிட்ட தான். இன்னும் ஒருபடி மேலே போனால் ஏடிஎம் கிட்ட கோவப்படுங்க. ஏன்டா 75 ரூபா நாட்டம் ஆண்டிருக்கீங்க, மக்களை மேலே கொண்டு வரல, படிப்பறிவாளையை கொண்டு வரல, அறிவு உள்ளவனை கொண்டு வரல, பொருளாதாரத்தில் இன்னும் நீ கொடுக்குற 1000 ரூபாய்க்கு தானே அவங்க காது நிற்கிறாங்க. காஞ்சி போன கரும்பு பொங்கல் அதுக்கு தானே அந்த 1000 ஜனங்க நிற்கிது. அவ்வளவு மட்டமான நிலைமையில மக்களை வச்சிருக்கியே, இதுக்கு நீ தானே அவமானப்படணும், நாங்கள் ஏன் அவமானப்படணும்? அதனால் அது ஒரு குற்றம்னு நினச்சோம்னா ஜாதி ஏற்றத்தாழ்வு அதுக்கு முழு காரணம் dmk தான். அதை சார்ந்திருக்க திகான்னு வேணா வச்சுங்க, இல்லை ஏடிஎம்கேன்னு வச்சுங்க, இல்லை அந்த குரூப்புன்னு வச்சுங்க, திருமாவளவன் உட்பட வச்சுங்க. திருமாவளவன் அவ்வளோ பேசுவார், வேங்க வயலில் நடந்ததுக்கு வரைக்கும் பதில் உண்டா? அதாவது அந்த அநியாயத்தை யார் காட்டுவாங்க? அதெல்லாம் பாப்பானா காரணம்? அந்த கிராமத்தில் என்ன பிராமணன் இருக்கானா வேங்க வயலில்? 30 குடும்பத்துக்கு நியாயம் செய்ய முடியாத ஒரு அரசுக்கு கூட்டணி வரும் திருமாவளவன். அப்போ நீங்கள் எல்லாமே சேர்ந்து நாட்டை கெடுக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க? உங்கள்கிட்ட ஒரு சாதனை என்ன? நல்ல இலக்கியம் கிடையாது. திமுக பண்ண இலக்கியம் கிடையாது. நாட்டு வளர்ச்சி ஒன்றும் கிடையாது. எல்லாரும் குடிகாரமாக மாற்றி வச்சிருக்கீங்க, அவ்வளோதான் மிச்சம்.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.